இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஹாலிவுட்டில் பிரபல நடிகரான ஜார்ஜ் பென்ட் அவர்கள் சமீபத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தொண்ணூறு காலகட்டங்களில் ஹாலிவுட் சினிமாவில் ரொம்பவே சூப்பரான ஹிட் படங்கள்லாம் கொடுத்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றவர் தான் ஜார்ஜ் பென்ட் அவர்கள். இவரோட நடிப்பில் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற படங்கள் அப்படின்னா No Small Affair, Aeroplane two, இது மட்டும் இல்லாமல் த ஃபயர் அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிருக்காரு. அந்த படங்கள் எல்லாமே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. மிகப்பெரிய படங்கள் மட்டுமல்லாது ஏகப்பட்ட தொலைக்காட்சி தொடர்கள்லையுமே இவர் நடிச்சிருக்காரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சியர்ஸ் அப்படிங்கிற ஒரு சீரீஸ் வந்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்துச்சு. அந்த ஒரு தொடர்லையுமே இவர் நடிச்சு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்தாரு. இந்த ஒரு நிலையில லாஸ் ஏஞ்சல்ஸில் குடும்பத்தோட ரொம்பவே ஹாப்பியாக வச்சு வந்துட்டு இருந்தாரு. அண்ட் நேற்று இரவு எப்பவும் போல அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட சாப்பிட்டுட்டு பேசிட்டு அவரு தூங்க போயிருக்காரு. அடுத்த நாள் காலையில அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அவரை எழுப்பி பார்க்கும்போது அவர் உயிரோட இல்லை, தூக்கத்திலேயே அவரோட உயிர் பிரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஜார்ஜ் பென்ட் அவர்கள் இறந்துட்டாரு அப்படிங்கிற நியூஸ் தெரிஞ்ச உடனேயே அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அவரோட சோசியல் மீடியா பேஜில் அஃபிஷியலாக இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்துட்டு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அவரோட ரசிகர்கள் எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஜார்ஜ் பென்ட் அவர்களோட மறைவு அப்படிங்கிறது உண்மையிலேயே ஹாலிவுட் இண்டஸ்ட்ரிக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு தான். தொடர்ந்து அவர் கூட ஒர்க் பண்ணியிருந்த டைரக்டர் டைரக்டர்ஸாக இருக்கட்டும், ஆக்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே அடுத்தடுத்த விஷயங்களை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க பிரபல காமெடி நடிகரான முனிஷ்காந்த் அவர்கள் சமீபத்திய ஒரு இன்டர்வியூல அவரோட லைஃப்ல நடந்த ஏராளமான விஷயங்களை பற்றி ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருந்தாரு. குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சென்னைக்கு நான் வரும்போது என்கிட்ட சுத்தமாக காசு கிடையாது, ஒரே ஒரு மஞ்சள் பையோட தான் வந்திருந்தேன். அண்ட் இங்கே வந்துட்டு நான் பெயிண்டராக வேலை பார்த்துருக்கேன், கார் கழுவிருக்கேன், இது மட்டும் இல்லாமல் கேட்ரிங் சர்வீஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இடையில நாளை இயக்குனரில் இருக்கக்கூடிய ஒரு சிலரை பிடிச்சி அங்கே நான் ஷூட்டிங் போவேன். மாசத்துல பத்து நாள் ஷூட்டிங் போவேன், இருபது நாள் இந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருப்பேன். இந்த மாதிரி தான் என்னோட லைஃப் அப்படிங்கிறது போய்கிட்டு இருந்துச்சு. எவ்வளோ பேர் வந்து என்னை திட்டினாங்க, என் கூட இருக்கவங்கலாம் வந்து ரொம்ப கோவப்பட்டாங்க. குறிப்பாக என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ், உன்னையே நீ பார்த்துக்க முடியலை, நீ இதுக்கப்புறம் என்ன பண்ண போற அப்படின்னாங்க. கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னேன், அப்பையும் இதே பதில் தான் வந்துச்சு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து இதுக்கப்புறம் நம்ம இப்படியே இருந்துருவோமோங்கிற பயம் கூட என் வாழ்க்கையில் வந்திருக்கு. ஒரு கட்டத்தில் என் லைஃப்பில் நான் முடிவெடுத்தேன். என்ன அப்படின்னா, ஒன்று இருந்தால் சினிமாலே இருந்துருவோம், மிகப்பெரிய ஆளாக வருவோம், இல்லைனா இப்படியே ஒன்றும் இல்லாமல் போயிடலாம் அப்படின்னு முடிவெடுத்து ஒரு போல்டான டிசிஷனில் தான் சினிமா பாதையை நோக்கி ஓடினேன். நாளை இயக்குனரில் ஒரு படம் நடித்ததுக்காக எனக்கு மிகப்பெரிய அளவில் அப்ரிசியேஷன் கிடச்சிச்சு, விருது கிடச்சிச்சு. அண்ட் அதை தொடர்ந்து முண்டாசுப்பட்டி சான்ஸ் கிடச்சிச்சு. அந்த ஒரு படம் என் லைஃபே மாற்றிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து அதுக்கப்புறம் ஏகப்பட்ட படங்கள் என் லைஃப்பில் நான் எதெல்லாம் இழந்தனோ அது எல்லாத்தையுமே மறுபடியும் இப்போ எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதுதான் சினிமா. நீங்கள் உண்மையாலுமே நம்புறீங்க, உண்மையாலுமே அதற்காக உழைச்சிங்க, அதற்காக காத்திருக்கீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் இழந்ததை விட நூறு மடங்கு அது உங்களுக்கு திருப்பி தரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இவ்வளோ கஷ்டப்பட்டதுனால தான் இன்றைக்கி நான் இந்த இடத்துல இருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாரு. முனிஷ்காந்த் அவர்களோட இந்த ஒரு இன்டர்வியூ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.